எங்க வீட்டு குட்டி தம்பி பிறந்து இன்னையோட 30 நாள் ஆயிடுச்சு. அவங்களுக்கு சிம்பிளா இழ கட்டுற ஃபங்க்ஷன் வீட்டிலேயே பண்ணியிருந்தோம். அந்த ஃபங்க்ஷனோட vlog தான் நீங்க பார்க்க போறீங்க. இழ கட்டுறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே ஒரே கிட்டா நாட்டு மருந்து கடையில 100 ருபீஸ் கிடைக்கும். இதை வாங்கிட்டு வந்துட்டு பூஜையில வச்சுட்டு சிம்பிளா ஒரு பூஜை பண்ணிட்டு இந்த வந்து ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணோம். இழைங்கிறது நூலிலை தான். 30 நூலிலை கொண்ட மஞ்ச கயிறை முதல் முதல்ல குழந்தையோட இடுப்புல கட்டிவிடுவோம். குழந்தை பிறந்து டிஸ்சார்ஜ் ஆயிட்டு ஒரு 30 நாளைக்கு வீட்டிலே தான் இருப்பாங்க. இந்த 30 முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் குழந்தைய வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளியில கூட்டி போவோம். இப்படி கூட்டிட்டு போற குழந்தைக்கு கண்டிஷ்டி படாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மஞ்ச கயிறு, ஐம்பொன் காப்பு, கருப்பு வளையல், கருப்பு கயிறு, பால்மணி, வசம்பு இதெல்லாமே வந்து கட்டி விட்டு முதல் முதல்ல மை போட்டும் அப்பதான் குழந்தைக்கு வச்சு விடுவோம். நாங்க ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பொருள் வந்து குழந்தைக்கு கட்டி விட்டோம். நான் வந்து பால்மணி தான் பாப்பாக்கு கட்டி விட்டேன். அத்தை வந்து கருப்பு கயிறு வந்து கட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அம்மா வந்து கையில வந்து வசம்பு, கருப்பு கயிறு, காலில் ஒரு கருப்பு கயிறுலாம் கட்டிட்டு குழந்தைக்கு முதல் முதல்ல வந்து மை போட்டு வச்சோம். மை போட்டு வச்சோன்னே குழந்தை ரொம்பவே கியூட்டா இருந்தான். இதெல்லாமே வச்சதுக்கப்புறம் குழந்தைய வந்து அந்த பட்டு புடவை விரிச்சோம் இல்லையா, முறத்துல வச்சு குழந்தைய வந்து இப்படி ஒரு சுத்து அப்படி ஒரு சுத்து சுத்திட்டு சாமி கிட்ட வச்சு கும்பிட்டுட்டு முத முதல்ல வெளியில கூட்டு போனோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு தான் கூட்டு போனோம். எந்த கோயிலுக்கு கூட்டு போனோங்கிறது அடுத்த மினி vlogல அப்லோட் பண்றேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.